ஹலோ மக்களே, welcome to our G V talk channel. Serials பற்றின பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் முக்கியமாக மகாநதி சீரியலோட அப்டேட்ஸ் பற்றி தான் அடுத்தடுத்து வந்து பார்த்துட்டு வரோம். லேட்டஸ்டான ப்ரோமோ பார்த்துட்டு வந்தீங்களா? அப்போ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி நியூஸாக தான் இருந்திருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீக்காக வந்து ரெண்டு பேருமே வந்து ஃபார்ம் ஹவுஸில் போய் ஸ்டே பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஓகேங்க, காவேரி விஜய் கூட வந்துட்டாங்க. இருந்தாலும் வீட்டில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக சந்தேகம் வரும்ல. அப்போ என்ன பண்ணுவாங்க, சாரதாம்மா கால் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க தான். அதுக்கு தான் இந்த அப்ள பிஸ்னஸை வச்சு சாக்கு போக்காக வச்சு எப்படியோ வந்து விஜய் கூட ஸ்டே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு ஃபார்ம் ஹவுஸில். காவேரியும் பார்த்தீங்கன்னா சமாளிச்சிடுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் யார் கூட, காவேரி கூட அப்பள கடைக்கு போயிருக்காரு. இந்த இமேஜை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நம்ம விஜய் வந்து காவேரி கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே அப்பள கடையில் உட்காந்து சேல் பண்ணுறாங்களோ இல்லையோ, நல்லா கதை பேசுகிறாங்க அப்படின்றது நல்லா தெரிய வருது. ரெண்டு பேரும் இங்கே இருக்கிற நியூஸை யார் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ தெரியலங்க. ப்ரெஸ்லேருந்து நிறைய பேர் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. ஸோ இதன் மூலியமா என்ன பதிலடி கொடுக்குறாருன்னு தெரியல. விஜய் மீடியாக்காரங்க முன்னாடி காவேரியோட கர்ப்பத்தை பற்றி சொல்கிறாரா இல்லை காவேரிக்காக எல்லாத்தையும் சொல்லாமல் மறைக்கிறாரா, இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான அடுத்தடுத்து வர அப்டேட்ஸை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.